தூத்துக்குடியில் முதன்முறையாக பிரபல குரோ ஹேர் க்ளோ ஸ்கின் நிறுவனத்தின் எண்பத்தி எட்டாவது கிளை திறப்பு. முடி கொட்டுவதற்கு பரம்பரை மட்டும் காரணம் அல்ல, உணவு முறையும் வாழ்க்கை முறை மாற்றமும் ஒரு காரணம் என பிரபல குரோ ஹேர் க்ளோ ஸ்கின் நிறுவன உரிமையாளர் சரண்வேல் ஜெயராம் பேட்டி. மனித வாழ்வில் தலைமுடி மற்றும் உடல் அழகு முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இதன் காரணமாக தலைமுடி உதிர்ந்த வழுக்கை ஏற்படும் பல்வேறு நபர்கள் மற்றும் உடல் நலம் காரணமாக மன அழுத்தத்திற்கு ஆளாகும் நபர்கள் அதற்காக பல்வேறு சிகிச்சை மேற்கொண்டு வருகின்றனர். தற்பொழுது நவீன காலத்தில் தலைமுடி மற்றும் உடல் கலரை மாற்றுவதற்கான பல்வேறு நவீன சிகிச்சை முறைகள் வந்துள்ள நிலையில், அதில் குறிப்பாக சென்னையைச் சேர்ந்த சரண்வேல் ஜெயராமன் என்பவர் குரோ ஹேர் க்ளோ ஸ்கின் என்ற நிறுவனத்தை துவங்கி எண்பத்தி ஏழு கிளைகள் தமிழகம் மற்றும் தென் தமிழ்நாடு ஆகிய பகுதிகளில் உள்ள நிலையில் எண்பத்தி எட்டாவது கிளை தூத்துக்குடி எட்டயபுரம் சாலையில் முதன் முதலாக குரோ கேர் க்ளோ ஸ்கின் கிளை துவங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் குரோ கேர் க்ளோ ஸ்கின் நிறுவன உரிமையாளர் சரண்வேல் ஜெயராமன் கலந்து கொண்டு துவங்கி வைத்து பின்னர் அவர் கூறுகையில், ஒரு மனிதன் வாழ்வில் தலைமுடி மற்றும் சரும அழகு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. எனவே பொதுமக்கள் யூடியூப் மூலமோ அல்லது மெடிக்கல் ஷாப்பில் சென்று தங்களது சிகிச்சை மேற்கொண்டால் அது பலன் அளிக்காது. மேலும் உரிய மருத்துவர்கள் அல்லாத நபர்களிடம் சென்று சிகிச்சை அளித்தால் எந்த முன்னேற்றமும் ஏற்படாது. ஆனால் தற்பொழுது இதற்காக சிகிச்சை அளிக்க பல்வேறு நவீன தொழில்நுட்ப வசதி மற்றும் மருத்துவர்கள் அடங்கிய கிளினிக்குகள் உள்ளன. அவைகளை அணுகி சிகிச்சை மேற்கொண்டால் உரிய பலன் கிடைக்கும். இந்த கிளினிக்குகளில் சிகிச்சைக்காக வரும் நபர்களின் இரத்த மாதிரி மற்றும் வாழ்க்கை முறை, அவரது வேலை, இரத்த ஓட்டம் ஆகியவற்றை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் சிகிச்சை அளிக்கப்படுவதால் நூறு சதவீதம் உரிய சிகிச்சை கிடைக்கின்றது.
பரம்பரையாக தாத்தாவிற்கு முடி கொட்டுகின்றது, அப்பாவிற்கு முடி கொட்டுகின்றது என்பதால் முடி உதிர்வதில்லை. எந்த தாத்தாவிற்கும் எந்த அப்பாவிற்கும் இருபத்தி ஐந்து வயதில் முடி உதிர்ந்து வழுக்கையானது கிடையாது. பரம்பரை காரணமாக முடி உதிர்வது கிடையாது. தற்போதைய காலகட்டத்தில் துரித உணவுகளை உண்பதாலும் உணவு முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றம் காரணமாக இவ்வாறு நிகழ்கின்றது. எனவே உரிய முறையில் வாழ்க்கை முறை மற்றும் உணவு முறைகளை மாற்றி அமைப்பதன் மூலம், உரிய மருத்துவர்களை அணுகி சிகிச்சை பெறுவதன் மூலமும் முடி உதிர்வது மற்றும் சரும பாதிப்புகளிலிருந்து தீர்வு காணலாம் என அவர் தெரிவித்தார்.
வணக்கம். இது advance grow hair advance glow ஸ்கின்னோட தூத்துக்குடி branch திறப்பு விழாங்க. ஸோ இன்னைக்கு அஹ், தூத்துக்குடியில் ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ஒரு கிளினிக் வந்து இங்கே ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஸ்கின்னும் ஹேரும் எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். So skin, hair is very very important, so you all know. And this is eightieth பிரான்ச்சுங்க. ரஃப்லி eightieth branch India ஃபுல்லாக இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் நாற்பது பிரான்ச்சுக்கு மேலே இருக்குது. ஸோ டோட்டலாக எல்லா ஊர்லேயுமே இருக்குது. ஸோ தூத்துக்குடியில் நூர் சார் ஃப்ரான்ச்சைசி பார்ட்னராக இதை திறந்திருக்காரு. ஆல்ரெடி நூர் சார் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மந்த்ஸ் பிஃபோர் திருநெல்வேலியில் ஆரம்பித்து அது ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. நல்லா போயிட்டு இருக்கிறதோட நல்ல சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். இருக்கிற எல்லா கிளைண்ட்டும் ஹாப்பியாக இருக்காங்க. So hair regrowth and skin எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எல்லாரும் வந்து ஒரு பிளை பிளைண்டாக வந்து ஹேர் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏதோ போனால் இது ஆகிடும், இல்லை அது ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தி அப்படின்ற ஒரு எல்லாருக்கும் ஒரு இது இருக்கு. But it's not that fact. கரெக்டான இடத்துக்கு, கரெக்டான கிளினிக்கு, ப்ராப்பரான டாக்டர், இதுக்கோசம் படிச்சிருக்க அந்த டாக்டர், இல்லை அதுக்கோசம் இருக்கிற எல்லா எக்யூப்மெண்ட் இருக்கிற ஒரு இடத்துல போனீங்கன்னா கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். தீர்வு கிடைக்காம எதுக்குமே இல்லை. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா like lots of things is there. But ஆனால் பிளைண்டாக நம்ம வந்து ஒரு கூகுளில் பார்த்தோ, இல்லைன்னா ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க, இல்லைன்னா பக்கத்து வீட்டில் சொன்னாங்கன்ற மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்காம, இல்லை ஸ்ட்ரைட்டாக மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு ஒரு மருந்தோ இல்லைன்னா ஒரு எண்ணெயோ வாங்கி தலையில தேய்ச்சாலும் முடி வராது. ஸோ பேசிக்காக உங்களுக்கு என்ன தேவை, உங்களோட லைஃப் ஸ்டைல் என்னது, உங்களோட பிளட் குரூப் என்னது, அதுக்கு என்ன பண்ணலாம், உங்களோட ரொட்டீன் ஜாப் என்னது, இதெல்லாம் வந்து பார்க்கணும் ஒரு ஒரு இதுக்கும். ஏன்னா ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிளட் சர்க்குலேஷன் அதில் தான் எல்லாமே க்ரோ ஆகி அதோட லைஃப் இருக்கிறது. ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட் பேசிக்காக உங்களுக்கு பிளட் டெஸ்ட் எடுத்து உங்களோட லைஃப் ஸ்டைல் என்னது எல்லாமே செக் பண்ணி இதை ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தால் ப்ராப்பராக முடி வரதுக்கான hundred percent there is a possibility. It's not that. So இந்த twenty years of our experience, இவ்வளோ கிளினிக், இவ்வளோ சர்வீஸ் எல்லாமே இருக்கிறதுக்கு காரணமே வந்து என்னன்னா, ஸோ எங்களோட சர்வீஸ் நல்லா இருக்கு, ப்ளஸ் அதோட ரிசல்ட் நல்லா இருக்கிறதுனால தான் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக க்ரோத்தும் இருக்கு. இல்லைன்னா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எந்த கிளினிக்குமே இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு சவுத் இந்தியாவில் வந்து நிறைய பேர் வந்து டாக்டரே இல்லாமல் நிறைய வந்து டாக்டர்னு சொல்லிக்கிறாங்க. ப்ளஸ் அது எல்லாத்துக்கும் மேலே ட்ரீட்மெண்ட்டும் அவங்க இஷ்டத்துக்கு எதேதோ பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் ப்ராப்பராக ப்ரொசீஜராக மோர் தென் டூ டிகேட்ஸாக இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ட்ரீட்மெண்ட்ல வந்த ரிசல்ட்டும் இந்த சர்வீஸ் தான் எங்களோட க்ரோத்தும் இன்னைக்கு. So that's where is all our achievement. And இன்னைக்கு தூத்துக்குடியில் இந்த மாதிரி ஒரு கிளினிக் இல்லவே இல்லை. So we are very happy to be part of no in this clinic in Thoothukudi. So thanks for all your things and உங்களோட எல்லாரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு வேணும். ஃப்ரீ கன்சல்டேஷன் இருக்கு. We are not going to charge you anything. நீங்கள் வந்து கன்சல்டேஷன் எடுத்தாவே உங்களுக்கு தெரியும் இந்த கிளினிக் எப்படி இருக்கு, இங்கே இருக்க பீப்புள் எப்படி இருக்காங்க, என்ன மாதிரி சர்வீசஸ் இருக்கு, என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் இங்கே இருக்குன்றது எல்லாமே உங்களுக்கு புரியும். Plus any treatment in case if you want to take it இருந்தாலும் அதோட சார்ஜஸ்லாம் it's very very less. It's not that ஐயோ இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் சார்ஜஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும்லாம் இல்லை. We have a treatments from five thousand ருபீஸ்லேருந்தே இருக்குங்க, where you are hundred percent we also give a guarantees to you people that உங்களுக்கு முடி வர்றதுக்கு இல்லை ஸ்கின்னை நல்லா வச்சுக்கிறதுக்கும் we can give a guarantee. Thanks to all you people and thanks to all the press also. So இப்போ சார் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, இந்த மாதிரி ஹெரிடிட்டியாக வந்து முடி கொட்டுது, எங்கள் அப்பா கொட்டி இருக்கு, எங்கள் தாத்தா கொட்டி இருக்கு, எல்லாருக்கும், அதனால தான் எனக்கும் வந்து முடி கொட்டுதுன்னு. நீங்கள் அதை அப்படியே கொஞ்சம் வந்து திங்க் பண்ணி பாருங்க. எந்த தாத்தாக்கும் அப்பாவுக்கும் இருபத்தி ரெண்டு வயசுல முடி கொட்டவே இல்லைங்க. இப்போதான் எல்லாருக்குமே வந்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வயசுலயே முடி கொட்ட ஆரம்பிக்குது. அப்புறம் ஏன் அவங்களுக்கு கொட்டல, அப்ப ஏன் அது ஏன் ஹெரிடிட்டியில வரல? ஸோ டோட்டலாக நம்ம லைஃப் ஸ்டைல் வச்சு தான் நம்மளோட health. There is a percentage, I never deny there is no ஜீனோட percentage வந்து பாடியில வந்து அவங்களுக்கு எப்படி இருக்கோ அதெல்லாம் வரும்ன்றது. பட் ஆனால் இன்னைக்கு இருக்க கண்டிஷன் எப்படி இருக்குன்னா, the things is getting very faster at young age because our life style வந்து கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு இன்னைக்கு. ஸோ அப்பாவோ தாத்தாவோ வந்து கேஎஃப்சி இல்லை, அப்பாக்கோ தாத்தாக்கோ வந்து இன்னும் இந்த எண்ணெயில தான் சாப்பிடணும் அந்த எண்ணெயில தான் சாப்பிடணுன்ற அந்த இதெல்லாம் இல்லை. பேசிக்காவே அந்த எண்ணெய் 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 சாப்பிட்டோம், அந்த ஃபுட்டு தான் ultimately our intake of food தான் எல்லாமே. இன்னைக்கு அவர் லைஃப் ஸ்டைல் கம்ப்ளீட்டாக மாறினதுனால தான் நம்மளோட எல்லா இதுவும் வர்றதுக்கான காரணம். ஸோ அதை நம்ம செக் பண்ணிட்டாவே, அதுதான் நான் சொன்னது, இங்கே வந்து நீங்கள் டாக்டர்ஸை மீட் பண்ணி என்னோட லைஃப் ஸ்டைல் என்ன இருக்கு, என்னோட நோ ரொட்டீனோட லைஃப் என்ன இருக்குனாவே அந்த பேட்டர்னை சேஞ்ச் பண்ண ட்ரீட்மெண்ட் தான் எடுக்கணும் இல்லை, அந்த பேட்டர்ன் உங்களுக்கு தெரிஞ்சு அந்த சேஞ்ச் பண்ணி உங்க ஸ்லீப்பும் உங்க ஃபுட்டும் ப்ராப்பராக இருந்தாவே உங்க ஸ்கின்னும் ஹேரையும் ப்ராப்பராக வச்சுக்கலாம். ஸோ இது more than a clinic, we also give a service to you people how to take care of yourself. So that's why it is. So we want you people to come visit here. என் பேர் சரண்வேல் ஜெயராமனுங்க. I am the brand founder of Advance Grower and Advance Glow Skin.
Bell பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.